அனுமனுக்கு கிடைத்த எட்டு சக்திகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அனுமன் சிறுவயதா இருக்கும் பொழுது சூரியனை அக்னி பலம் என நினைத்து அதை உண்ணுவதற்கு வேகமா போவார். அனுமன் சூரியனை விழுங்கிடுவாருன்னு அச்சப்பட்ட இந்திரன் அனுமனை தடுக்க அவரோட சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தால தாக்குவாரு. இதனால் மயங்கிய அனுமன் கீழே விழுவாரு. அப்போது அனுமனுடைய தந்தையான வாயு பகவான் தன் மகனோட இந்த நிலையை பார்த்து கோபம் அடைவார். உடனே வாயு பகவான் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் சுவாசிக்க காற்று இல்லாம துன்பப்படட்டும்னு சொல்லிடுவார். இவரோட கோபத்தால உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இறக்கும் தருவாயில் இருக்கும். இதனை தடுக்க நினைத்த தேவர்கள் அனைவரும் வாயு பகவானை அணுகி மன்னிப்பு கோரினர். பிறகு அனுமனையும் குணப்படுத்தினர். அனுமனால் தான் இப்பிரபஞ்சத்தில் சில நன்மைகள் நடக்கும் என நினைத்த பிரம்மதேவர் அவருக்கு சிரஞ்சீவியாக வாழும் வரத்தினையும் வழங்கினார். பிறகு ஒவ்வொரு தேவர்களும் ஒவ்வொரு சக்தியை அனுமனுக்கு வழங்கினார்கள். அந்த சக்திகள் அணு போல் சிறியதாக மாற முடியும், மலையைப் போல பெரியதாக மாற முடியும், காற்றைப் போல லேசாக முடியும், அசைக்க முடியாத அளவிற்கு கனமாக முடியும், நினைத்ததை உடனே அடைய முடியும், கூடு விட்டு கூடு பாய முடியும், இயற்கையை வசீகரிக்க முடியும். இதனாலதான் அனுமன் இவ்வளவு சக்தி கொண்டவரா இருக்காரு.